நம்முடைய சமுதாயத்துல எந்த ஒரு விஷயத்த சொன்னாலும் இதுக்கு குரான்ல ஆதாரம் இருக்குதா, ஹதீஸ்ல ஆதாரம் இருக்குதான்னு கேட்கக்கூடிய ஒரு பழக்கத்துக்கு இன்னைக்கு என்ன ஆக்கிட்டாங்க, எத்தனையோ பிரிவுகளா பிரிந்த அஹ், சில அந்த பிரிவினைவாதிகள், இஸ்லாத்தினுடைய பிரிவினை பிரிவினைவாதிகள் என்ன பண்ணிட்டாங்க, மக்களை மூளைச்சலவை செஞ்சு ஆக்கி வச்சுட்டாங்க. இப்ப எதுக்கு எடுத்தாலும் நான் ஹதீஸுடைய ஆதாரம் வச்சுதான் செய்வேன் அப்படின்னா பதினாறு லட்சத்தி சொச்சம் ஹதீஸ்கள் மொத்தம் உண்டு. ஏன்னு சொன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருபத்தி மூன்று ஆண்டு காலம் நபியாக வாழ்ந்திருக்காங்க. இருபத்தி மூன்று வருஷத்துல எத்தனை லட்சம் செயல்கள் சொல்லியிருக்கலாம், செஞ்சிருக்கலாம். அத்தனை ஹதீஸ் தானே. அத்தனையும் வந்து புகாரி ஷெரீஃப்லயும் முஸ்லீம் ஷெரீஃப்லயும் இப்னு மாஜா, அபூ தாவூத், நசாயி, திருமதி இந்த ஆறுக்குள்ள கொண்டாந்துட முடியுமா? இந்த ஆறுல இருக்க மொத்த ஹதீஸ் எத்தனை? முப்பதாயிரத்தை தாண்டாதே. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன மத்த ஹதீஸ் எல்லாம் மறுக்கும் போது அவர் காஃபிர் ஆயிருவாரு. ஆனா இன்னைக்கு அறியாமையில மக்கள் என்ன பண்றாங்க, இந்த பிரிவினைவாதிகளை பத்தி கவலை இல்லை, அவங்களாச்சும் அல்லாவாச்சு. ஆனா பொதுமக்களா இருக்கக்கூடிய முஸ்லிம்கள்ல நிறைய பேர் அதை பார்த்து பார்த்து தன்னுடைய அறிவை மழுங்க வச்சு என்ன ஆயிடுறாங்க, அவங்கள போல இவங்களுக்கு கேள்வி கேட்க ஆரம்பிச்சாங்க. நல்ல கேள்வி கல்வியில் பாதி, குற்றமே இல்ல, கேளுங்க. ஆனா நான் ஆதாரம் இருந்தாதான் செய்வேன்னு சொன்னா இன்னைக்கு இந்த பார்த்துட்டு இருக்கீங்களா, இந்த போனு, இந்த போன் ஆகட்டும் டிவி ஆகட்டும், இதெல்லாம் வந்து ஹதீஸ்ல இருக்கா? இந்த ஹதீஸின் அடிப்படையில் தான் நீங்க போட்டுட்டு இருக்கீங்களா? இன்னைக்கு நீங்க வாழக்கூடிய வீடு பல மாடி கட்டடங்களை கட்டப்பட்டிருக்க இரும்புகளை வச்சு இப்படிதான் நபிசுல்லாசன் கட்டி வாழ்ந்தாங்களா? இன்னும் அடுக்கிக்கிட்டே போலாம். இன்னைக்கு இருக்கக்கூடிய விஞ்ஞான யுகத்துல இது அத்தனையும் நபிசுல்லாசன் ஹதீஸ்லயும் குரான்ல இருக்க ஆதாரத்தை வச்சு தான் ஃபாலோ பண்றீங்களா? பேசணும்னா எப்படி வேணாலும் பேசலாம், அறிவோட பேச அறிவோட யோசிச்சோம்னா பல விஷயம் நமக்கே புரியும், நம்ம சரியா தான் கேட்கறோமா இல்லையான்னு.